இளம் சிறுமிகளுக்கோ மாதவிடாய் நின்ற பெண்களுக்கோ ஆண்களுக்கோ எந்த வயதிலையும் வந்து இந்த அயன் குறைபாடு வந்தால் அவங்க எதுவுமே சொல்லலைன்னா கூட, பட் ஒரு ஒரு சின்ன அறையிலையும் ஒரு ஒரு ட்ராமா போய்ட்டு அதே ட்ராமா மினியேச்சர் கோடிக்கணக்கில் இப்படி ஒரு விளையாட்டு நம்ம உடம்புல வந்து ஒரு ஒரு கணமும் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
அப்படிப்பட்ட முக்கியமான அந்த ஹீமோகுளோபின் குறைஞ்சதுன்னாக்கா நம்ம வாய் இருக்கு இல்லையா, வாயில உள்புறமா இருக்கிறது, நாக்கு, இதெல்லாம் நிறம் மாறிடும், வெளுத்துரும், சுவை தெரியாது, எரியும். உடல்ல தோல் அரிப்பெல்லாம் வந்து ஸ்கின் Doctor கிட்ட போய் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு அப்புறம் வந்தாங்க. இரும்பு கொடுத்த அடுத்த நாள் என்ன சரியாயிடுச்சு.
நீங்க இந்த இடத்துல கொஞ்சம் அச்சுறுத்துற மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. குறையவே கூடாதுன்றீங்க. குறைஞ்சதுன்னா ரொம்ப ஆழமான கேள்வியை எழுப்பி அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ன்றீங்க. என்ன காரணத்தினால குறைய வாய்ப்பு இருக்கு?
காரணத்தினாலதான் அந்த ஒரு ஒரு இது வார்னிங் ஷாட்னு சொல்லுவாங்க. ரொம்ப காரணத்தினால தான்.
ஆ.
ஏன்னா உடல் நிலையினுடைய தன்மை அறியறதுக்கு மருத்துவர்களுக்கு வந்து ரெட் ஃபிளாக், ரெட் ஃபிளாக்னாக்கா சிவப்பு கொடி, இல்லைன்னா அலாம்னா வந்து எச்சரிக்கை மணி, இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க மருத்துவ குறிப்புகள்.
ஓகே.
உடல் எடை குறையிறது, பசி இல்லாமல் உடம்பு இழைச்சிட்டு போகிறது, வயிற்றில் அதீத வலி வந்து கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிறது, மலம் ரொம்ப நீர்த்து போகிறது, மலத்தில் ரத்தம் கலந்து போகிறது, இப்படியெல்லாம் வந்து உடல் உபாதைகளுக்காக மனிதர்கள் மருத்துவர்களை அணுகும் பொழுது அவங்கள வந்து மருத்துவர்கள் வந்து அது அந்த அக்கறையோடு நம்ம பரிசோதனை பண்ணி என்னன்னு கண்டுபிடிப்பாங்க.
ம். ம். ம்.
பட் சைலண்ட் அலாம்னு ஒன்று இருக்குது. அதனால் இளம் சிறுமிகளுக்கோ மாதவிடாய் நின்ற பெண்களுக்கோ ஆண்களுக்கோ எந்த வயதிலையும் வந்து இந்த அயன் குறைபாடு வந்தால் அவங்க எதுவுமே சொல்லலைன்னா கூட, நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் கூட அதை ஒரு எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கணும். அதுக்காக தான் அவ்வளோ சொன்னேன்.
Okay.
Iron deficiency anemia is a alarm or red flag sign even in the absence of symptoms or signs. அவங்களுக்கு எந்த நோய் குறியீடு அவங்க ஒன்றுமே சொல்லலை, மாச ஹெல்த் செக்கப் போனாங்க, எதுக்கோ போனாங்க, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது, அயன் லெவல் கம்மியாக இருக்குன்னு சொன்னோம்னா அவங்களுடைய உடல்நிலையில் இந்த இந்த குறைபாடு ஏன் வந்ததுன்றதை ரொம்ப தீவிரமாக ஆராய்ஞ்சு அதை உடனடியாக நிவர்த்தி பண்ண வேண்டிய கட்டாயம் வந்து அந்த மருத்துவருக்கு இருக்குது.
ஓகே.
அப்படி ஒரு ஆலோசனை பெற வேண்டிய அவசியம் வந்து அந்த நபருக்கு இருக்குது. அவங்க இன்னும் நோயாளி ஆகலை,
ஓ.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு எந்த நோய் குறியீடும் இல்லை, ஆனாலும் போகணும். ஏன்னாக்கா ஹீமோகுளோபின் தான் அயன், அயன் தான் ஹீமோகுளோபின், ரெண்டும் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நெருங்கினது.
ம்.
அப்போ மருத்துவர்கள் வந்து அந்த ஹீமோகுளோபின் குறைவுன்னாக்கா அடுத்த கேள்வி வந்து என்ன மாதிரி குறைபாடுன்னு. ஏன்னா நம்ம பார்த்த பி டுவெல் குறைபாடுன்னு ஹீமோகுளோபின் குறையலாம்.
ஆமா.
ஃபோலிக் ஆசிட்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
ஃபோலியேஜ்னாக்கா அந்த பாட்னியில் படித்தவங்களுக்கு தெரியும், ஃபானா அண்ட் ஃப்ளோராம்பாங்க. ஃபோலியேஜ்னாக்கா செடி கொடிகள், தாவரங்களை குறிக்கும். இப்போ வந்து நல்ல கீரை, இலை வகை தாய் காய்கறிகளை சாப்பிட்றதுனால கிடைக்கிற வைட்டமின் பேர் ஃபோலிக் ஆசிட். இந்த ரெண்டும் வந்து நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த R B C red blood cell mature ஆகும்போது அதனுடைய டிஎன்ஏக்கு இன்றியமையானது வந்து அந்த ஃபோலேட்டும் பி டுவெல்லும். வேறஸ் அந்த சிகப்பாக வந்து அந்த ஹீம் ஃபார்ம் பண்ணுற ஒரு பேர் தான் வந்து அயன். அந்த ஹீம் ஏன் ஃபார்ம் பண்ணணும்னாக்கா அவங்க தான் வந்து நம்ம உயிர் வாழ்றதுக்கான அச்சாணி.
ம்.
ரெஸ்பிரேஷன் நம்ம பார்க்குறது வந்து ரெண்டு இடத்துல நடக்குது. ஒன்று நமக்கு தெரிஞ்சு மூச்சை வந்து உள்ளே எடுக்கிறோம், அதுக்கப்புறம் மூச்சை வெளியே விடுறோம். இது ரெண்டுக்கு நடுவில் காற்றில் இருக்கிற ஆக்சிஜன் நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டு நம்ம உடம்பு உற்பத்தி பண்ண கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. இந்த ரெஸ்பிரேஷன் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து நமக்கெல்லாம் தெரிஞ்ச ரெஸ்பிரேஷன்.
ம்.
பட் நம்ம உடம்புல இருக்கிற கோடானு கோடி செல்கள் ஒரு ஒரு செல்லுலையும் ஒரு ரெஸ்பிரேஷன் நடக்குது. அதுக்கு பேர் மைட்டோகாண்ட்ரியா, பவர் ஹவுஸ்னு சொல்லுவாங்க. அந்த செல்லுக்குள்ள ஒரு ரெஸ்பிரேஷன் இதே தான் அங்கேயும் நடக்குது.
ம்.
அவங்க நடக்கிற ஒவ்வொரு வேலையும், ஏன்னா ஒவ்வொரு செல்லும் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எவ்வளவு எனர்ஜி தேவைப்படும்.
கண்டிப்பா.
அந்த எனர்ஜி தேவைப்படுறதுக்கு ஆக்சிஜனை கொண்டு போகணும். அந்த ஆக்சிஜனை கொண்டு போறவங்க தான் ஹீம். இந்த உடம்புல வந்து இங்கே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒவ்வொரு அணு ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் போயிட்டு இந்தாங்க உங்களுக்கு சாப்பாடுன்னு டெலிவரி பண்ற ஸ்விக்கி பாய்ஸ் மாதிரி இந்தாங்கன்ட்டு கொடுத்துட்டு அங்க இருக்கிற அழுக்கு எடுத்துட்டு வராங்க.
ஆஹா.
அந்த ஹீமோகுளோபின் கர்வை பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிஜனை கொடுக்கவும் கார்பன் டை ஆக்சைடு எடுக்கவும் ஆக்சிஜனை கொடுக்கவும்ன்ட்டு ஒவ்வொரு இடத்துலையும் அது வந்து ரெஸ்பிரேஷன் வந்து செல் லெவலையும் நடக்குது. அதெல்லாம் சேர்த்து எடுத்துட்டு போய் மெகா லெவலையும் நடக்குது. அப்போ இயற்கை அதே தான். ஒரு பெரிய அரங்கத்துல ஒரு ஒரு ட்ராமா போயிட்டு இருக்கு. பட் ஒரு ஒரு சின்ன அறையிலையும் ஒரு ஒரு ட்ராமா போயிட்டு, அதே ட்ராமா மினியேச்சர்ல கோடிக்கணக்கில் இப்படி ஒரு விளையாட்டு நம்ம உடம்புல வந்து ஒரு ஒரு கணமும் நடந்துட்டு இருக்கு.
<laughs> ஓகே.
அப்படிப்பட்ட முக்கியமான அந்த ஹீமோகுளோபின் குறைஞ்சதுன்னாக்கா என்னென்ன உபாதைகள் வரும்? இயற்கையா தெரிஞ்சது என்னன்னா எல்லாருக்குமே வந்து அந்த நம்ம சொன்னதுதான், மூச்சு வாங்கும். இப்போ சாதாரணமாக செய்கிற வேலைகளை வந்து அவங்களால செய்ய முடியாது.
ஆ.
அதுக்கு முன்னாடியே மூச்சு வாங்கி நிறுத்திடுவாங்க. நிறைய பேர் இந்த ஹார்ட் ப்ராப்ளமோன்னு நினைப்பாங்க. பட் ஆக்சுவலாக ஹார்ட் நல்லா இருக்கும். பட் ஹார்ட் அனுப்புகிற பிளட்டு வந்து சத்துள்ளதாக இருந்தால் தானே வந்து செல்லுங்கள்லாம் வந்து அந்த ஆக்சிஜன்.
Correct, correct, correct.
அப்போ செல்கள் சுவாசிக்க முடியாது. ஒரு ஒரு செல்லையும் நம்ம சஃபகேட் பண்ணுறோம். ஒரு ஒரு செல்லையும் நம்ம கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தால், ஏன்னா ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போக முடியாது. We are depriving, பட்னி போடுறோம் அவங்கள. அடுத்தது வந்து சோர்வு, மூச்சு வாங்குறதுனால சோர்வு. அதாவது வேலை செய்யணுமா, கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாமே. ஸோ டயர்ட்னஸ்னாக்கா ஃபெட்டிக்னா தான். ஃபெட்டிக்னா செஞ்சுன்னு இருக்கிற வேலையை விட்டு போய் படுத்துக்கலாம்னு தோணும், அந்த அளவுக்கு தோணும்.
ம்.
இப்போ போர் அடிச்சு இப்போ வந்து வேலை ஒரு போர் அடிச்சு எழுந்து சோ அது வந்து சோம்பல். பட் ஃபெட்டிக் சோர்வு வந்து அதீத சோர்வுங்கிறது போய் படுக்க சொல்லும், பெருக்கி முடிக்கிறதுக்குள்ள பாதியில் உட்காந்துக்கலாம்னு தோணும். ஸோ இதை வந்து எவ்வளோ குடும்ப பெண்கள் இந்த கஷ்டத்தை வந்து சைலண்ட்டாக ஏதோ நமக்கு வயசாயிடுச்சு, இன்னைக்கு காலைல சாப்பிடல, நேற்று நைட்டு சரியாக தூங்கலைன்னு நம்மளே வந்து ஒரு கல்பிதம், ஒரு காரணம் சொல்லிக்குவோம். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இரும்பு சத்து குறைபாடுனால ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும். ஸோ மூணாவது வந்து இதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் சொன்னேன் இல்லைங்க, ஒரு ஒரு செல்லுக்கும் வந்து அயன் தேவைன்ட்டு. நம்ம வாய் இருக்கு இல்லையா, வாயில உள்புறமாக இருக்கிறது, நாக்கு, இதெல்லாம் நிறம் மாறிடும், வெளுத்துரும், சுவை தெரியாது, எரியும். அது எல்லாரும் சாப்பிடுவாங்க, சட்னி சாம்பார் சாப்பிடுவாங்க. இந்த இரும்பு சத்து உள்ளவங்களுக்கு வாயெல்லாம் எரியும், வாயில சின்ன சின்ன புண்ணு வரும். சின்னதாக அந்த ஓரமாக வந்து சொல்லுவாங்க, இந்த ஓரமாக ஒரு சின்ன கோடு மாதிரி அந்த அன்ஹெல்த்தியாக காயமாக இருக்கும்.
ம்.
ஸோ இது மசில் சொன்னேன் இல்லைங்களா, மசில் சோர்வாக இருக்கும், பாடி பெயின்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கு ரொம்ப அதிக அதிக கட்டமாக போனாக்கா இவ்வளோ கம்மியான ஹீமோகுளோபின் பிளட்டை வந்து இப்போ பதினாலு கிராம் உள்ள பிளட்டை வந்து எழுபது தடவை பம்ப் பண்ணால் போதும் ஹார்ட். பட் நீங்கள் ஏழு கிராம் தான் கொடுத்தீங்கன்னா அது நூற்றி நாற்பது தடவை பம்ப் பண்ணாதான் வந்து உங்களுக்கு அது வந்து அதனுடைய வேலையை செய்ய பார்க்குது.
ஓகே.
ஒரு தட்டு சாப்பாடை மூணு வேளை கொடுக்கலாம், அரை தட்டு சாப்பாடு ஆறு வேளை கொடுக்கணும் இல்லையா?
ஆமா.
அப்போ ஏழு கிராம் உள்ளவங்களுக்கு வந்து ஹார்ட் எவ்வளோ அதீதமாக வேலை செய்யும், அது சோர்வாகி அப்போ வந்து கால்லெல்லாம் வீக்கம் வந்துடும், கால் வீக்கம் வந்துடும்.
ஓ!
பட் இதெல்லாம் தெரிஞ்சது ரொம்ப அதீதமான அபூர்வமான சிம்டம்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி வந்து ஒரு ஒரு மறைவான இடத்துல வந்து ஒரு இடத்துல மட்டும் ரொம்ப அரிக்குது அப்படின்னு சொல்லி ஸ்கின் Doctor, லேடி Doctor எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ ஸ்கின் இச்சிங். ஸோ அது வந்து இரு உங்களால் நான் ஒத்து இரும்பு எங்கே இருக்குது, ஸ்கின் எங்கே இருக்குது?
ம்.
உடலில் தோல் அரிப்பெல்லாம் வந்து ஸ்கின் Doctor கிட்ட போய் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு அப்புறம் வந்தாங்க. இரும்பு கொடுத்த அடுத்த நாள் என்ன சரியாயிடுச்சு அது.
ஓ!
அப்புறம் வந்து இப்போ நான் நார்மலாக கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு மசக்கைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து சாம்பல், மாங்காய், இந்த மாதிரி வந்து ஒரு பெர்வர்டட் அப்பிடைட், ஒரு வித்தியாசமான ஒரு பசி, ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஆமா. ஆமா.
இப்போ இரும்பு சத்து உள்ளவங்களுக்கு அது இருக்கும். ஒரு நாள் ஒரு படுக்கையில் வார்டு ரவுண்ட் போயிட்டு இருக்கிறேன், செ குறைவானவங்களுக்கு செங்கல் வச்சுட்டு இருக்காங்க அந்த அம்மா.
இரும்பு சத்து குறைவாக இருக்கிறவர்களுக்கு. ஆ. சாப்பிடுறதுக்கு.
ஆ அந்த செங்கல்ல வந்து சாப்பிடணுன்ற ஒரு ஆர்வம், அரிசி எடுத்து திம்பாங்க. ஸோ இதை கேட்டுனுக்கிற தாய்மார்கள்லாம் இப்போ இப்போ வீட்டில் ஒரு ஒரு இப்போ பெண், மற்ற பெண் யாராவது அரிசி எடுத்து தின்னாங்கனாக்கா கல்யாணத்தப்ப மழை வரும்னு சொல்லி அதை காமெடி பண்ணாம அவங்களுக்கு இரும்பு சத்து குறைவா இருக்கான்ட்டு அரி வெறும் அரிசி தின்ன ஆசை வரும், சாம்பல் போன்ற விஷயங்களை சாப்பிடலாமான்னு ஆசை வரும்.
ஆ. ஆமா, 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 ஆமா. ஓ!
இதெல்லாம் பைக்காம்பாங்க, பிஐசிஏ.
சில பேர் வந்து ஸ்லேட் பென்சில்ஸ்லாம் அதிகமா சாப்பிடுவாங்க சார்.
அதே தான் அதே தான் இது எல்லாமே வந்து நீ ஆமா.
பெட்டி பெட்டியா சாப்பிடுவாங்க.
அப்போ சின்ன வயசுல வந்து ஹுக்கோம்னு ஒன்று இருக்கு.
ஆ.
நம்ம கிராமங்கள்ல வந்து நம்ம மலம் கழிப்போம், அப்புறம் அதே இடத்துல இன்னொருத்தவங்க வந்து மலம் கழிப்பாங்க, காலில் செருப்பு இருக்காது.
ம். ஆமாமாமாம்.
பாருங்க, இந்த வியாதி உருவாகிறதுக்கான அந்த கொக்கி புழுன்ற அந்த ஹுக்குவம் வந்து நம்ம மலத்துல போயிட்டு மண்ணுல இருந்து அது முட்டை போட்டு வைக்கும். அந்த முட்டை வந்து லார்வாவா வந்து யார் அடுத்த எவன் கிடைப்பான், ஏன்னா அது வாழணும் இல்லையா, ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தானே.
ஆ. கரெக்ட், கரெக்ட்.
அப்ப நம்ம போய் அங்க காலை வைப்போம். நம்ம கால் கிட்ட சந்துல உள்ள பூந்து ஸ்கின் வழியா வந்து வெயின்ஸ்ல போய் அதை லங்ஸ்ல போய் முழுங்கி அது வந்து போய் உள்ள ஆணு பெண்ணு சேர்ந்து அது முட்டை போட்டு மறுபடியும் நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு வாழ்விடம் ஆயிடுவோம்.
ஆ.
அது வந்து நீங்க சொன்ன மாதிரி தினம் ஒரு ஒன்று ரெண்டு மில்லிகிராம் இரும்பை வந்து அது சாப்பிட்டுன்னு இருக்கும், ரத்தம் குடிக்கும் அது.
அது சாப்பிடும். ஓ.
அப்போ அப்போ வந்து அந்த காலத்துல வந்து அந்த ஹுக்குவம் கொக்கி புழு வந்து ஒரு முக்கியமான காரணமா இருந்தது. இப்போ ஃபார்ச்சுனேட்லி நம்ம மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் கூட வந்து கிராமத்து மக்களுக்கு செருப்பு கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமா.
அதெல்லாம் ஒரு முக்கியமான வந்து ஒரு விஞ்ஞான பரிசா பார்க்குறேன் நான். இப்போ வந்து அடுத்து வந்த மோடி அரசும் வந்து கழிப்பறைகள் திட்டம் சுத்தமாக இதனால வந்து அந்த மலம் கழிக்கிறது, வெளியே மலம் கழிக்கிறது அங்கேயே நம்ம போய் அடுத்தவங்க நம்ம கால் அங்கே பதிக்கிற க- இதனால இப்போ அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. அதனால இப்போ நமக்கு வந்து இரும்பு சத்து குறைவா இருந்தாக்கா நம்ம அதுக்கான காரணம் தேடும்போது வரிசையாக வரணும். அவங்களுக்கு வந்து சாப்பாட்டில் இரும்பு சத்து உள்ள பொருட்கள் இருக்கா, இருந்தா அவங்க இரைப்பை வந்து தகுதியான நிலையில இருந்து அதை உறிஞ்சுதா.
இரும்பு சத்து ஆஹ், அதிகம் இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கான்னு நீங்க சொன்னீங்க. அது வரிசைப்படுத்துங்க.
ம்.
மு- இந்தந்த பொருட்கள்ல இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை கனெக்ட் ஆயிடுவாங்க.
ஆமா, இப்போ வந்து இரும்பு சத்து வந்து